Actor அர்ஜுனோட பொண்ணான ஐஸ்வர்யா அர்ஜுனுக்கும் தம்பி ராமையோட மகனான உமாபதி ராமையா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இன்னைக்கு வெட்டிங் செம்ம கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஐஸ்வர்யா அர்ஜுன் அண்ட் உமாபதி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில வீட்டில் சொல்லி ரெண்டு வீட்டோட சம்மதத்தோட தான் இப்போ இவங்களோட வெட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கு. முன்னாடி ஆக்டர் அர்ஜுன் அவர்களுக்கு சொந்தமான ஆஞ்சநேயர் கோவிலோட திறப்பு விழாவப்ப தான் இவங்களோட என்கேஜ்மெண்ட் நடந்திருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ மேரேஜுமே அதே ஆஞ்சநேயர் கோவிலில் செம்ம கிராண்டாக நடத்தியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மத்தியில் ரொம்ப கிராண்டாக இவங்களோட மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2 டேஸ் முன்னாடி தான் மேரேஜ்க்கு முன்னாடி நடக்கிற ஹெல்தி ஃபங்க்ஷன், மெகந்தி ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சிம்பிளாக அவங்களோட வீட்டிலேயே பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் ரிசப்ஷனை செம்ம கிராண்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. சென்னையில் லீலா பேலஸில் தான் இவங்களோட ரிசப்ஷனை பிளான் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, செலிப்ரிட்டி அப்படின்னு சொல்லி பல பேரை இன்வைட் பண்ணி செம்ம கிராண்டாக ரெடி பண்ணிட்டு வராங்க. ஏன்னா அர்ஜுன் அவர்கள் என்கேஜ்மெண்ட் அண்ட் மேரேஜ் ரெண்டையுமே சிம்பிளாக அவர் கட்டின கோவில்லே பண்ணி முடிச்சிருக்காரு. ஸோ அதனால் இந்த ரிசப்ஷனை பயங்கர கிராண்டாக பண்ணுறதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் போயிட்டுருக்கு. மேரேஜில் செலிப்ரிட்டிஸ் யாரும் கலந்துக்கல அப்படிங்கிறனால ரிசப்ஷனில் எல்லா செலிப்ரிட்டிஸும் கலந்துப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லேருந்து சிஎம் ஸ்டாலின் வரைக்கும் எல்லாத்துக்கும் இவர் இன்விடேஷன் கொடுத்துருக்காரு. ஐஸ்வர்யா அர்ஜுன் உமாபதி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இன்னைக்கு மேரேஜ் ஆயிருக்க நிலையில பலருமே இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மேரேஜ் முடிஞ்சு 4 டேஸ் கழிச்சு தான் இவங்க ரிசப்ஷனுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிசப்ஷன் வேற லெவலில் பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருந்தே ஃபேன்ஸ் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.